Hi friends, welcome to TS Jewellery. Deepavali mega offer போயிட்டுருக்குங்க. டெய்லியுமே நீங்கள் கொடுக்குற ஆர்டர்லேருந்து ஒருத்தரை ரேண்டமாக செலக்ட் பண்ணி கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் டே 5ஓட வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். நான் ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துட்றேன். சீதா மேம் அப்படிங்கிறவங்க தான் இந்த டே 5ஓட வின்னராக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அழகான கிவ் அவே கிஃப்ட்டுமே இருக்குது. வங்கி ரிங் தாங்க, அட்ஜஸ்டபிள் ஐம்பொன் வங்கி ரிங்கு தான் அவங்களுக்கு கொடுக்குறோம். கங்க்ராச்சுலேஷன் மேம். டே 6ஓட வின்னர் நீங்களாவுமே இருக்கலாம். அதுக்கு நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், இதுலேருந்து ஆர்டர் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய நியூ கலெக்ஷன் காட்டிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் கப்புள் காம்போ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட்டுக்கிற மாதிரியான பிரேஸ்லெட்டு தான் இது. ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டும் போட்டுக்கலாம். மேக்னெட்டிக் டைப் இது. ஹார்ட்டில் வந்து மேக்னெட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் கையில் போட்டுட்டு ஒட்டிட்டோம்னா அழகாக இருக்கும். ஸோ ஒரு கிஃப்டாக கூட வாங்கி கொடுக்கலாம். ரேட்டு ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸுங்க. 190 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கிடையாது. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபா மட்டும்தான் கேட்பாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. நாங்கள் கப்புள் காம்பவுண்ட் காட்டியிருக்கோம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு கூட வாங்கி கொடுத்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கூட போட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு போயிடலாம். இதுவுமே வந்து ஒரு அழகான செட்டு, கப்புள் செட்டு தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே போட்டுக்கிற மாதிரி, ஃப்ரெண்ட்ஸுமே ரெண்டு பேருமே போட்டுக்கலாம். விநாயகன் பெண்டன்ட்டு, அதெல்லாம் வந்து உங்களுக்கு கோல்டு டிசைனில் வர எஸ் பேட்டர்ன் செயின். இது வந்து லோட்டஸ் செயின்னு சொல்கிறாங்க. 18 இன்ச்சஸில் வர்ற மாதிரி இருக்கும். 980 ரூபா வர்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ரெண்டு செயினுமே சேர்த்தி ரியல் கோல்டு லுக்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த காம்போ போயிடலாம். இதுவுமே ஒரு அழகான செட்டு. ரேட் வந்து 700 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு செயின், அது இல்லாமல் ஒரு பிரேஸ்லெட்டு, ரெண்டு சேர்த்தியே வந்து உங்களுக்கு 700 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் பிரேஸ்லெட்டுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு இல்லை நம்மளோட ரிலேட்டிவ்க்கு இல்லை நம்ம யாருக்கு வேணாலும் நம்ம வந்து கிஃப்டாக பண்ணலாம். அடுத்த செட்டு போயிடலாம். இதுவுமே செம்ம செட்டு இது. இதுவுமே வந்து உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கிற 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஒரு பிரேஸ்லெட்டு. அதாவது ஹஸ்பண்ட்க்கு ஒய்ஃபுக்கு ஒரு செயின், அந்த மாதிரி நாங்கள் கப்புள் காம்போவை கொண்டு வந்திருக்கோம். ஹார்டின் வச்ச மாதிரி ஒரு அழகான பெண்டன்ட்டோட வருது. ஒரு கிஃப்டாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை மறக்கவே மாட்டாங்க. அதுவும் ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்குது. ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். 890 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். கோல்டுலேயே நம்ம எல்லாத்தையும் வாங்க முடியாது. இந்த மாதிரி கலெக்ஷன் கொஞ்சம் வாங்கிக்கலாம். இதுலேருந்து நீங்கள் ஆர்டர் கொடுங்க. டே 6ஓட வின்னர் நீங்களாவுமே இருக்கலாம். நிறைய கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். அது எல்லாமே வீடியோக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.